மிகவும் கடுமையான வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் பதிவாக வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே இதை பத்தி நம்ம பல நாட்களாக பேசியிருக்கிறோம். தொடர்ந்து மறுபடியும் பல இடங்களிலும் இந்த தீவிரமான வெப்ப அலை அப்படிங்கிறது பதிவாக போகுது நண்பர்களே. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நேரங்கள் மற்றும் நாட்களிலும் பெரும்பாலான மாவட்டத்தில் பகல் நேர வெப்பநிலை அப்படிங்கிறது நூத்தி ஒன்பது டிகிரி ஃபாரன்ஹீட் அப்படிங்கிறது ஒரு சில மாவட்டங்களிலும், பெரும்பாலான மாவட்டங்களில் நூத்தி ஆறு முதல் நூத்தி ஏழு டிகிரி ஃபாரன்ஹீட் வரை கண்டிப்பாக வெப்பம் பதிவாகும். லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து கடைசி வரை வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. இப்போ இதுல குறிப்பாக நமக்கு வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் டெல்டா மாவட்டத்துல இனி தீவிரம் அடையும். குறிப்பா திருச்சி, புதுக்கோட்டை, அரியலூர், பெரம்பலூர் மாவட்டத்தில் இதுவரை இல்லாத வெப்பம், கடுமையான அனல் காற்று அப்படிங்கிறது வீச தொடங்க போகுது டெல்டா மாவட்டத்துல. ஏன்னா இது வரைக்கும் நாற்பது டிகிரி செல்சியஸ் அல்லது முப்பத்தி எட்டு முதல் முப்பத்தி ஒன்பது வரை பதிவான நிலையில இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் நாற்பத்தி இரண்டு முதல் நாற்பத்தி மூன்று டிகிரி செல்சியஸ் வரை திருச்சி, புதுக்கோட்டை, சேலம், கரூர், நாமக்கல், மதுரை, திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகளில் மிக மிக கடுமையான அனல் காற்று அப்படிங்கிறது வீச தொடங்கும். அடுத்தபடியாக நம்ம வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் மிக கடுமையான அனல் காற்று அப்படிங்கிறது கண்டிப்பாக பதிவாகும். சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய அனைத்து கடலோர பகுதிகளுக்கும் இதுவரை இல்லாத வெப்பம் தீவிரமடைய வாய்ப்பு இருக்கு. பொதுவாக நமக்கு மே மாதத்துல மே பதினைந்து முதல் இருபத்தி ஐந்து தேதிகள் வரை அந்த நாட்கள்ல பதிவாகக்கூடிய வெப்பம், அதாவது அக்னி நட்சத்திர காலங்கள்ல பதிவாகக்கூடிய வெப்பம் இப்போதே நமக்கு வந்து பதிவாக தொடங்கி இருக்கு நிறைய மாவட்டத்துல. இப்போ இனி அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் இந்த வெப்ப அலை அப்படிங்கிறது இன்னும் நமக்கு ரொம்ப தீவிரமாகவே பதிவாகுங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அடுத்தபடியாக மழை வாய்ப்புகள் பற்றி கேட்டிருந்தீங்க. அதற்கு முன்னாடி தென் மாவட்டங்களையும் சொல்லிடலாம். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்களில் பெரும்பாலும் நாற்பத்தோரு டிகிரி செல்சியஸ் வரை வெப்பம் பதிவாகும். இந்த மறுபடியும் மழை வாய்ப்பு அப்படிங்கிறது மே முதல் வாரத்துல மேற்கு தொடர்ச்சியில ஒரு கனமழை அப்படிங்கிறது தீவிரமடையும். ஏற்கனவே நமக்கு விட்டு விட்டு மழை பெய்து கொண்டு தான் இருக்கு. தேனி, தென்காசி, அதுக்கப்புறம் நீலகிரி, கோயம்புத்தூர் போன்ற மாவட்டங்கள்லாம் ஆங்காங்கே பகுதியான மழை பொழிவுங்கிறது இரவு நேரத்துல பதிவாய் கொண்டு தான் இருக்கு. இருந்தாலும் அந்த மாவட்டம் முழுவதும் கனமழை, மேற்கு தொடர்ச்சி முழுவதுமாக கனமழை அப்படிங்கிறது மே முதல் வாரத்துல எதிர்பார்க்கப்படுது. அதனால அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கு இந்த ஏப்ரல் மாதங்கள் முடியும் வரை நமக்கு மழை எங்கும் கிடையாது. மே முதல் வாரத்துல மிதமானதுலேருந்து கனமழை அப்படிங்கிறது மேற்கு தொடர்ச்சியில பெய்ய தொடங்கிரும். அதே போல நமக்கு இந்த மிக கனமழை மற்றும் கனமழைக்கான வாய்ப்புகள் டெல்டா மற்றும் கடலோர பகுதிகளுக்கு வர வாய்ப்பு இருக்குமா? வட தமிழ்நாட்டுல ஏன் மழையே வர மாட்டேங்குது, எங்களுக்கு எப்போதான் மழை வரும் அப்படிங்கிற தகவல் கேட்டிருந்தீங்க. அடுத்து வரக்கூடிய பத்து நாட்களுக்கும் உங்களுக்கு மழை வாய்ப்பு அப்படிங்கிறது கிடையாது. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நேரங்கள் மற்றும் நாட்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் வறண்ட வானிலை தான் அதிகமாக இருக்கும். தமிழ்நாட்டில் தொண்ணூற்றி ஆறு சதவீதம் வறண்ட வானிலை தான். ஒரு நான்கு சதவீதம் மட்டும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் பரவலாக மிதமான மழை பொழிவு அப்படிங்கிறது எதிர்பார்க்கலாம் நண்பர்களே. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்காகவே துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்தவரை அறிவிக்கப்பட்டு வருகிறது.